அல்லேலூயா. நீ கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது இந்த உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களும் உனக்குள் கீழ்ப்படியும் என்றார். அல்லேலூயா. ஆதாமுக்கு கர்த்தர் சொன்னார், இந்த பூமி ஆண்டு கொள்ள எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி அதை ஆண்டு கொள்ளுங்கள் என்றாரு. ஆனால் அவனால் என்ன பண்ண முடியல, கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ள முடியல. ஏன்னா அவன் பாவம் செய்ததுனால, கர்த்தருக்கு கீழ்ப்படியதுனால தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பினார்கள். ஆனா அந்த ஆசீர்வாதம் யாருக்கு கிடைச்சது? ஆபிரகாம் கிடைச்சது. அதனால உங்கள் கீழ்ப்படிதல் நிறைவேறும் போது எல்லா கீழ்ப்படியாமைக்கு தக்க நீதி உள்ள தண்டனை செலுத்த ஆயத்தமாய் இருக்கிறோம். அல்லேலூயா. ரோமர் 6:19 வாசிங்க.
உங்கள் மாம்ச பலவீனத்தினிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய்ப் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயவங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்புக்கொடுத்ததுபோல, இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக்கொடுங்கள்.
அல்லேலூயா. அப்ப கீழ்ப்படிதல் என்பது ரொம்ப முக்கியமா இருக்கிறது. வேதத்தில் அநேகர் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து இருக்கிறார்கள். அல்லேலூயா. சின்ன வயசா இருக்கும் சாமுவேலு கர்த்தர் கூப்பிட்டு சத்தத்தை கேட்கல, யாரோ கூப்பிடுற மாதிரி இருந்தது. ஆனா எங்க போய் சொன்னாவா அந்த வார்த்தைய? ஏலி தாத்தாட்ட சொல்லும்போது அவர் சொன்னார், கர்த்தர் தான் உன்னை கூப்பிடுறாரு, இனிமேல் கூப்பிட்டாக்கா இதோ அடியேன் இருக்கிறேன். அல்லேலூயா. தாவீதுக்கு அதே போல கூப்பிடு, இதோ அடியேன் சொல்லும் என்று வார்த்தை அவனுக்கு இது புறப்பட்டது. அல்லேலூயா. அப்ப கர்த்தர் கூப்பிடும் போதெல்லாம் நம்ம என்ன பண்ண வேண்டும்? நம்ம அவரோட பேச வேண்டும். கர்த்தர் எப்பப்பெல்லாம் கூப்பிடுறாரோ அப்பப்பெல்லாம் நம்ம பேச ஆயத்தமா இருக்கும். இது கர்த்தருடைய சத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணக்கூடாது, உதறி தள்ளிட்டு போகக்கூடாது. எப்படி எப்போ சந்தேகம் வரும்? இது கர்த்தருடைய சத்தம் இல்லை அப்படின்னு எப்படி எப்போ சந்தேகம் வரும் நமக்கு? எப்போ சந்தேகம் வரும்? கர்த்தர் எப்ப கூப்பிட்டாலும் நம்ம பேசுகிறதுக்கு ஆயத்தமா இருக்க வேண்டும். அதுதான் அங்க சொல்லப்படுகிறது. எது சொல்லப்படுகிறது? கர்த்தர் எப்ப கூப்பிட்டாலும் இல்ல. இப்போ ஒரு வரி பண்ணாங்கல்ல, இயேசு என்னை கூப்பிட்ட போதெல்லாம் நான் அவரோடு பேசுவீர்கள்ல. அப்ப நீங்க ஆயத்தமா இருந்தா, நீங்க ஆயத்தமா இருக்கும்போது தெரியும், ஆஹா கர்த்தர் என்னை கூப்பிடுறாருன்னு. நீங்க ஆயத்தமா இல்லாத போது கர்த்தருடைய சத்தம் கேட்டாலும் உங்களுக்கு என்ன ஆகுது? இது வேற யாரோ கூப்பிடுறாங்க. அப்ப நமக்கு அவர் மேல, நமக்கு நம்ம மேல நம்பிக்கைலாம் போயிடும். நமக்கு நம்ம மேல நம்பிக்கை இல்லை, இது யாரோ கூப்பிடுறாங்க, தேவனுடைய சத்தம் கிடையாது. ஏன்னா தேவனுக்கு முன்பாக நம்ம என்ன கிடையாது, ஆயத்தமா இல்லை. நான் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறேன், வேத வாசித்து கொண்டே இருக்கிறேன், கர்த்தர் என்னை கூப்பிடுவார் என்று நான் ஆயத்தமா இருக்கிறேன் அப்படின்னு நம்ம தொடர்ந்து அதிலேயே கவனம் செலுத்தும் போது நிச்சயமாக அப்ப கர்த்தர் கூப்பிடும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம அந்த சத்தத்தை கேட்கும்போது, ஆஹா இது கர்த்தருடைய சத்தம், நம்மளை கூப்பிடுறாரு அப்படின்னு. அல்லேலூயா. அப்ப கீழ்ப்படியாம இருக்கக்கூடாது. கீழ்ப்படிதல் ரொம்ப அவசியம். அதனாலதான் ஆபிரகாம் முதல் வார்த்தை கீழ்ப்படிந்து தேவனுடைய சத்தத்தை கேட்டுதான் அவன் கீழ்ப்படிந்து வந்தான். உன் வீட்டை விட்டு இனத்தை விட்டு வெளியே வந்தான். ரெண்டாவது ஒரு சத்தம் கேட்டுச்சு ஆபிரகாமேன்னு. அல்லேலூயா. சொல்லு அடியேன் கேட்கிறேன்றான். உன் மகனை கொண்டு போயிட்டு பலியிடுனா. ஸோ அந்த சத்தம் நமக்கு தேவனுடைய சத்தம் எதிர்மாறாக இருக்கலாம். இது கர்த்தருடைய சத்தமா அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும்? உணர்ந்து கொள்ளத்தக்கதாக ஒரு விசேஷ கிருபை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு ஆயத்தமா இருக்கணும். வேற ஒண்ணும் கிடையாது. என்னை கூப்பிடுவாங்க இல்லையா? இப்ப ஏதாவது ஒரு காரியத்துல ஏதாவது ஒரு விஷயம்னு வச்சுங்களா, உங்க ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வரீங்க. அம்மா நான் 2 மணிக்கு என்கொயரிக்கு கூப்பிடுன்னு சொன்னா என்ன பண்ணுவோம் நம்ம? அதை 2 மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன் அந்த என்கொயரி ஆஃபீஸில் இருந்து இல்லையா? அதானே. அப்போ நீங்க என்ன பண்ணுவனே, கர்த்தர் என்கிட்ட நீங்க 4 மணிக்கு பேச போயிடுறேன், நான் ஆயத்தமா இருக்கிறேன் அப்படின்னு இருந்து 4 மணிக்கு இருந்து உக்காருங்க. கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும். நீங்க தூங்கி இருந்தானே கர்த்தர் உங்களை தட்டி எழுப்பார். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? தட்டி எழுப்பாரு, எழுப்ப மாட்டாரா? சாதாரண ஒரு மனிதன், நீங்க ஒரு வேலையை எங்கே கேட்டிருக்கலாம், இல்லை வேற ஏதாவது என்கொயரி இருக்கலாம், 2 மணிக்கு நமக்கு ஃபோன் பண்றேன்னு சொல்லியிருப்பான் இல்லையா? அப்போ அந்த ஃபோனுக்காக நம்ம என்ன பண்றோம்? வெயிட் பண்றோம், ஆயத்தமா இருக்கிறோம். ஃபோன் இந்த நேரத்தில் வரும், யாரும் ஃபோன் தொட விட மாட்டாங்க, சார்ஜர் போட்டு ரெடியாக வச்சிருப்பாங்க. அல்லேலூயா. அதே போலதான் நீங்க சார்ஜர் போட்டு உங்க பாடி என்ன பண்ணினீங்க, அபிஷேகம் பெற்று ரெடியா இருக்குன்னு. கர்த்தர் 4 மணிக்கு பேச போகிறேன், நான் 4 மணிக்கு எழுந்து உட்கார போறேன். அல்லேலூயா. அதுதான் கீழ்ப்படிதல். அப்ப தேவன் அந்த இடத்துல கூப்பிடும்போது இது தேவனுடைய சத்தம். ஆண்டவரே நீ சொல்லும் அப்படின்னு கேட்கிறேன். அல்லேலூயா. ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தனாலதான் இன்னைக்கு நம்ம யாருடைய சந்ததி சொல்லிட்டு இருக்கிறோம்? நாளைக்கு யாருடைய சந்ததியா சொல்லணும்? இனிமேலு ஆபிரகாம் சந்ததி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இனி புதிய ஏற்பட்ட காலங்களில புதிய பூமி புதிய வானம் உருவாக்கும் போது யாரோட சந்ததி அவங்க சொல்லணும் ஜனங்க? ஆமா, உங்க பெயர்கள் ஜீவ புஸ்தகங்கள் எழுதப்படும். அல்லேலூயா. கரங்களை தட்டி சோத்திரம் பண்ணுவோம். அப்ப யாரோட சந்ததியா சொல்ல போறாங்க ஜனங்க? உங்களுக்கு அதாவது நம்ம சிங்காசனத்தில் உட்கார்ந்து நியாயம் தீர்க்க போறோம். அந்த 1000 ஆண்டுகளில நம்ம பூமியில இல்ல, மேலதான் இருப்போம். அப்ப நியாயம் தீர்க்க கர்த்தர் நம்மளை என்ன பண்றாரு? ஜட்ஜ்மெண்டா மாத்துறாரு, ஜட்ஜா மாத்துறாரு.
இல்லையா? அப்ப யாருடைய சந்ததி சொல்லுவாங்க அவங்க? இந்த விசுவாசிகளுடைய சந்ததி, புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுடைய சந்ததி. கர்த்தர் அவங்களை ஆசீர்வதித்து இருக்கிறார். நம்மள யாரு? புதிய ஏற்பாட்டு சந்ததி. நம்மளுடைய பெயர்களும் எழுதப்படும், இல்லை ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படும். இப்ப அதை பூமியில பார்த்தீங்கன்னாக்கா அன்னை தெரசா பார்த்தீங்கன்னாக்கா அன்னை தெரசா மூலமா அநேகர் இன்னைக்கு கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். உண்மைதானே? இன்னைக்கு யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? அவங்க செய்த தொண்டு இயேசுவுக்காக முழுமையாக தன்னை அர்ப்பணித்து அவங்க செய்த வந்த எல்லா தொண்டுகளுக்காக, அல்லேலூயா, அவங்க மூலியமா அநேக பிள்ளைகள், அநேக ஏழை குடும்பங்கள் இன்னைக்கு போஷித்து, அவங்க இருக்க மாதிரி போஷித்தார்கள். இன்னைக்கு என்ன பண்ணிக்கிறாங்க? நடத்துறாங்களே இல்லையாங்க? இல்லையா? இப்ப அவங்க மூலமா கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறாரு இல்லையா? அவங்க சொல்லுவாங்க, நீங்க எங்கப்பா படிச்சப்ப, எந்த ட்ரஸ்ட்னா அன்னை தெரசா ட்ரஸ்ட்ல நான் படிச்சேன் இல்லையா? அவங்களால என் குடும்பம் இன்னைக்கு நல்ல வேலையில இருக்கிறாங்க, அதனால மாசம் மாசம் வாங்குற சம்பளத்தை ட்ரஸ்ட்டுக்கு என்ன பண்ண நானுங்க கொடுக்குற அப்படின்னு சொல்லி சாட்சி சொல்றாங்க இல்லையா? மரியாதை இட்டுக்க, மரியாதையில எத்தனை பேர் ஆசீர்வாதமா இருக்கிறாங்க மரியாள் நிமித்தமாக இல்லையா? அதே போலதான் புதிய ஏற்பட்ட காலங்களிலும் சரி, உங்களால உன் சந்ததி, உங்க சந்ததியால பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். கரங்களை தட்டி சோத்திரம் பண்ணுங்க. அது முதலாவது என்னது? கீழ்ப்படிதல் வேண்டும்.